அன்புமிக்க பெருமக்களை, நாலுவேதபதி கிராமத்தில் அமர்ந்து அனைவருக்கும் அருளாசனை வழங்கி அனைவரையும் காத்து ரசித்துக் கொடுக்கக்கூடிய ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்துடைய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா முன்னிட்டு இந்த அற்புதமான வாய்ப்பினை எங்களுக்கெல்லாம் வாரி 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 வழங்கி கொடுக்கக்கூடிய ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் கிராமவாசிகள் அத்தனை பேருக்கும் எங்களது கலைக்குழு சார்பிலே நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் எல்லாம் ஆவலாக எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அபிமானத்திற்குரிய நடனங்கள் பங்கு பெறக்கூடிய திரைப்பட நடனாட்டு நிகழ்ச்சியானது இதோ மின்னலங்கர மேடையில் இதுவே சற்று நேரத்தை துவங்க இருக்கும் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு, ஆங்காங்கு இருக்கக்கூடிய ரசிகர் மக்கள் அனைவரும் விரைவாக வருகை தந்து அரங்கத்தின் முன் அமர்ந்து நிகழ்ச்சியினை யாவையும் கண்டுகளித்து ஒத்துழைப்பு தருமாறு உங்களை எல்லாம் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெற நடைபெறக்கூடிய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா மிகவும் சீரோடும் சிறப்போடும் இன்று காலை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து நீங்கள் எல்லாம் ஆவலாக எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களது செவிகளுக்கும் விழிகளுக்கும் விருந்தளிக்கும் வண்ணமாய் மாபெரும் திரைப்பட நடனாட்டிய நிகழ்ச்சியானது இதோ மின்னலங்கார மேடையில் இனிதே துவங்கியிருக்கும் என அன்போடு தெரிவித்துக் கொண்டு ஆங்காக இருக்கக்கூடிய ரசிகர் மக்கள் அனைவரும் ஆலைக்கடலாக திரண்டு வருகை புரிந்து நிகழ்வுகள் யாவையும் கண்டுகளித்து ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த இணை நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வாரி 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 வரி கொடுக்கக்கூடிய ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் கிராமவாசிகள் அத்தனை பேருக்கும் எங்களது கலைக்குழு சார்பிலே நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பானதோர் நிகழ்விற்கு காவல்துறை பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய வேட்டைக்காரப்பு காவல்துறை சேர்ந்த காவல் நிலையத்தை சேர்ந்த காவல்துறை ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் மற்றும் அத்துணை காவல்துறை அன்பர்கள் அத்துணை பேருக்கும் எங்களது கலைக்குழு சார்பிலும் கிராமத்தின் சார்பிலும் நெஞ்சார நன்றி தெரிவித்துக் கொண்டு இதோ மின் அலங்கார மேடையில் நீங்கள் எல்லாம் ஆவலாக எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அபிமானத்திற்குரிய வெடிவு கோவிந்த் மற்றும் மாஸ்டர் செல்வம் இணைந்து வழங்கக்கூடிய ஜிகிரு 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 அபிநயா திரைப்பட நடனாட்டிய நிகழ்ச்சியானது
அபிநயா திரை அபிநயா திரை அபிநயா திரை அபிநயா திரை அபிநயா திரை.
இன்னும் சற்று நேரத்தில் மின் அலங்கார மேடையில் இனிதே துவங்கி இருக்கும் என்பதோடு தெரிவித்துக் கொண்டு ஆங்காக இருக்கக்கூடிய ரசிகர்கள் மக்கள் அனைவரும் விரைவாக வருகை தந்து நிகழ்வுகள் யாவையும் கண்டுகளித்து ஒத்துழைப்பு தருமாறு உங்கள் அனைவரையும் வருக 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 என உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கின்றோம்.
പമ്പാ ഗണപതി പാരിന്റെ അധിപതി കൊമ്പാർന്നുണരണ അൻപിൽ തന്റെ തുമ്പിക്കൈ ചേർക്കണം നെറ്റിൽ വിഘ്നങ്ങൾ വിൽപോലെ തീർക്കണം നെറ്റിൽ. പമ്പാ ഗണപതി പാരിന്റെ അധിപതി കൊമ്പാർന്നുണരണ അൻപിൽ തന്റെ തുമ്പിക്കൈ ചേർക്കണം നെറ്റിൽ വിഘ്നങ്ങൾ വിൽപോലെ തീർക്കണം നെറ്റിൽ. വേദാന്ത പൊരുളിൻ ആധാരശിലയെ കാരുണ്യക്കടൽ കണ്ട കലികാല പ്രഭുവേ, കണി കാണാൻ മുന്നിൽ ചെല്ലുമ്പോൾ ദുഃഖങ്ങൾ കർപ്പൂരത്തിരിയായി കത്തുമ്പോൾ അയ്യപ്പൻ കളപറ്റുമ്പോൾ നെയ്യഭിഷേകം സ്വാമിക്ക്, പാലഭിഷേകം സ്വാമിക്ക്, സ്വാമിക്ക് തിരുവാഭരണം സ്വാമിക്ക്. പമ്പാ ഗണപതി പാരിന്റെ അധിപതി കൊമ്പാർന്നുണരണ അൻപിൽ തന്റെ തുമ്പിക്കൈ ചേർക്കണം നെറ്റിൽ വിഘ്നങ്ങൾ വിധി പോലെ തീർക്കണം മുന്നിൽ. പന്തളനാഥൻ വൻപുലിമേലെ വന്നെഴുന്നള്ളും മാമലയിൽ മകരവിളക്കിൻ മഞ്ജുളനാളം മിഴിതെളിയാനായി കാണും ഞാൻ. പന്തളനാഥൻ വൻപുലിമേലെ വന്നെഴുന്നള്ളും മാമലയിൽ മകരവിളക്കിൻ മഞ്ജുളനാളം മിഴിതെളിയാനായി കവേ. പമ്പാ ഗണപതി പാരിന്റെ അധിപതി കൊമ്പാർന്നുണരണ മൻപിൽ തന്റെ തുമ്പിക്കൈ ചേർക്കണം നെഞ്ചിൽ വിഘ്നങ്ങൾ വിധോലെ തീർക്കണം മുന്നിൽ. സങ്കടം എന്നോട് ചിമിഴിൻ കുങ്കുമൊഴിയും മയ്യഴകൻ ഓ നിരാമയ നിരന്തര പ്രണവജപങ്ങളോടെ നീക്കവേ. ഓ നിരാമയ നിരന്തര പ്രണവജപങ്ങളോടെ നീക്കവേ. ഒരു നാളികേരമുടയുന്ന പോലെ ഉടയും.
ஹலோ அன்பு ரசிகர்களை, சீரும் சிறப்போடும் என்ற காலை நடைபெற்ற நாலுவேதபதி கிராமத்தில் அமர்ந்த அனைவரச்சனை வழங்கிய அனைவரையும் காத்து ரசித்துக்கூடிய ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்துடைய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக வாய்ப்பினை எங்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய அத்தனை அன்பு உலங்களும் கலைக்குழு சார்பில் மீண்டும் மீண்டும் நன்றி நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இதோ அரங்கிலே துவக்கமாக.
தேடி அறிவுபூர்வமான பாடல்களை மட்டுமே கேட்க வேண்டும் என்று ஆவலாக காத்துக் கொண்டிருக்கும் இளைஞர்களுக்காக இதோ இந்த இனிய பாடல்களின் தொகுப்பு உங்களை தொடர்கிறது. Ready?
One, two, three, four.
தூக்காம போங்க.
ஆனா எங்களுக்கு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி போட்டே ஆகணும், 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 ஆகணும்.
போட்டே ஆகணும்.
அம்மன் கோயில் வாசலிலே தை பொங்கல் வைப்போம் பூங்குயிலே.
பூவு ஒன்னாக பொங்க வைக்கும் நாடு இப்ப ஒவ்வொன்னு பொங்கி வரும் பாலு.
இனி தொட்டாக்கா தொட்டதெல்லாம் பொண்ணு, நம்ம சந்தோஷம் நிச்சயம்தான் கண்ணு.
அம்மன் கோயில் வாசலிலே
தை பொங்கல் வைப்போம் பூங்குயிலே. ஏரோட்டும் கையும் ஏத்தமேடும் கையும் இங்க எப்போதும் போகந்தான் செய்யும்.
நம்ம கண்ணால ஆட்டம் கண்ணெடுத்து பார்த்தா எங்க தப்பாம மும்மாரிதான் பெய்யும்.
அடிவே கால ஓடும் அந்த வாய்க்கால கேடு.
தென்னந்தோப்பூரம் பாடும் சின்ன மைனாவை கேளு.
இந்த ஊர் கூடி உறவாடி இசை பாடும் திருநாளு இது தாண்டி தங்கமணி.
அம்மன் கோயில் வாசலிலே தை பொங்கல் வைப்போம் பூங்குயிலே.
அடிமேல சுத்தும் அங்க இங்கே கொத்தும்.